வணக்கம் வியாபார நண்பர்களே. இந்த பதிவு எதுக்காக பார்த்தீங்கன்னா, சமீப காலமாக வந்து வாட்ஸ்அப்பில் நமக்கு இந்த தொழிலை நீங்கள் பயிற்சி கொடுக்குறீங்க, அதை ஏன் நீங்கள் இலவசமாக பண்ண மாட்டேன்றீங்க அப்படின்ற மாதிரி நிறைய நண்பர்கள் வந்து நம்ம வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா எங்களாலேயும் நான் வந்து எப்படி சொல்கிறது, ஃபஸ்ட்லலாம் ஓரளவுக்கு இலவசமாக பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் அன்றைக்கி வந்து எக்ஸ் எப்படின்னா எங்களுக்கு செலவு வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது. இன்றைக்கி ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா எங்கள் செலவு வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் பல பேருக்கு வந்து சம்பளம் கொடுக்க வேண்டியது இருக்குது, டியூ கட்டணும், ஃபைனான்ஸ் பேக்ரவுண்டு அப்படியே டவுன் ஆகிட்டுருக்கு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இலவசமாக எங்களால் பண்ணக்கூடிய சூழ்நிலை வந்து ஏற்பட்டிருக்கு. இது நான் பின்னாடி வர்றது விரிவாக சொல்கிறேன். அதே மாதிரி இலவசமாக வந்து ஒரு பொருள் ஒருத்தர் கிடைக்குதுன்னா அவங்க அதில் எப்படியெல்லாம் வேஸ்ட் பண்ணாங்கன்றது நான் சொல்கிறேன். நாங்கள் ஃபஸ்ட்டு தொடங்கின புதுசில் வந்து பல பேருக்கு வந்து மண்டி வச்சு கொடுத்தோம். ஸ்பைஸ் எல்லாம் எடுத்து குஜராத்லேருந்து தான் எடுத்து ஒரு சின்ன சின்ன கடைங்களாக வச்சு கொடுத்தோம். அதுக்கு இன்வெஸ்ட்ரையும் தேடி அவங்கக்கிட்டேருந்து ஃபண்டு வாங்கி தான் நாங்கள் டேரெக்டாக போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு எடுத்துன்னு வந்து கொடுத்தோம். அங்கே பார்த்திங்கன்னா குஜராத்லேருந்து நாற்பது ரூபாலேருந்து ஐம்பது ரூபா அறுபது ரூபா இருக்கும்போது தான் எடுத்துன்னு வந்து அவங்க கொடுத்து மண்டி வச்சு கொடுத்தோம். ஆனால் நம்ம ஏரியாவில் வந்து நூற்றி பத்து ரூபா நூற்றி இருபது ரூபா போகும் அப்போது அந்த டைமில். அப்போ பார்த்திங்கன்னா இவங்க அவங்க இன்னொருத்தர் இன்வெஸ்டரோட காசுன்றதை ம தாண்டி அதை பொறுப்பாக பார்த்துக்க மாட்றாங்க. அது என்னென்னா, யாரோ காசு போட்டாங்க, நம்மளுக்கு எதுனா வந்தால் போதும், நம்ம வேறு இடத்துல கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருந்தோம், அதை விட இது சௌகரியமாக இருக்குன்றதுனால ஒரு முதலாளி ரேஞ்சுக்கு அவங்க ஃபீல் பண்ணின்னு அந்த ஃபீல்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நஷ்டப்படுத்திகிட்டே வந்தாங்க. ஸோ ஒரு இன்வெஸ்டர் காசு அந்த மண்டியில் இன்வெஸ்ட் பண்ணுறாருன்னா அவர் கண்டிப்பாக லாபம் எதிர்பார்ப்பார். இலவசமாக கிடச்சிதுன்றதுனால இவங்க இவங்க தாண்டோணித்தனமாக வந்து அதை பொறுப்பு இல்லாமல் செய்கிறதுனால அந்த இன்வெஸ்டருக்கு அது லாபம் இல்லைன்னா அவர் எனக்கு காசு திருப்பி கொடுங்கன்னு தான் சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு இலவசமாக வரும்போது அவங்களோட எஃபோர்ட் போட மாட்றாங்க. அவங்க சொந்த காசுன்னா நல்லா எஃபோர்ட் போட்டு பொறுப்பாக இருந்து செயல்பட்டு அதுலேருந்து லாபத்தை எடுத்து அந்த பிஸ்னஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போவாங்க. அவங்க இன்னொருத்தர் காசுன்றதுனால அந்த ப்ரெஷர் அவங்களுக்கு கிடையாது. ஏன்னா யாரோட காசோ நம்ம மண் மண்டி வச்சு கொடுத்துக்குறாங்க, ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி வந்து எதுனா சொல்லிட்டு போகிறாங்க, இது பண்ண அது பண்ணான்னு சொல்லிட்டு. அதனால் அந்த ப்ரெஷர் அவங்களுக்கு கிடையாதுனால அவங்க அந்த ஃப்ரீயாக வந்ததுனால அந்த அவங்களுக்கு மண்டியும் வந்து எப்படின்னா நாங்கள் தான் வந்து மண்டி ரெடி பண்ணி கொடுக்குறோம். ஒரு சிட்டிலன்னா மூணு லட்ச ரூபா இல்லாமல் ஒரு சின்ன கடை கூட கிடைக்காது, அட்வான்ஸ் பேமெண்ட் இல்லாமல். அவங்க பார்த்திங்கன்னா பத்தாயிரரூவா வாடகை இருக்கும். அவுட்டரில் பார்த்திங்கன்னா ஒரு மூணாயிரரூவா வாடகை இருக்கும். அதுக்கே பார்த்திங்கன்னா ஐம்பதாயிரம் அட்வான்ஸு. ஸோ இது எதுவுமே இல்லாமல் இலவசமாக ஒருத்தருக்கு ஒரு பொருள் கிடைக்கும்போது அவங்க வந்து அது மிஸ்யூஸ் பண்ண தான் பார்க்குறாங்களே தவிர அதை எடுத்துகிட்டு போய்ட்டு இன்னும் க்ரோத் பண்ணி எல்லோரும் சம்பாதிக்கிற மாதிரி அவங்க பண்ண மாட்றாங்க. இதனால தான் வந்து இலவசத்தை நாங்கள் ஒரு ஃபுல்லாமே கைவிட்டுட்டோம். இனிமேல் வந்து இலவசமாக எதுவுமே பண்ணுறதில்லன்னு அப்போயே முடிவு பண்ணோம். ஸோ இப்போ எங்களுக்கு என்னென்ன எக்ஸ்பென்ஸ் இருக்குது, அது எப்படியெல்லாம் நாங்கள் என்றதை இலவ இலவசமாக ஏன் கொடுக்க முடியலன்னு சொல்கிறோம்.
நாங்கள் போயிட்டு ஒரு எம்பிக்கு போயிட்டு பூண்டு எடுத்துகிட்டு வரோம்னா உடனே போய் எம்பியில் வந்து ஒரே மண்டியிலலாம் பூண்டு எடுக்க முடியாது. ஏன்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா மண்டிங்களில் ரேட்டாக இருந்தால் விவசாயிங்கிட்ட எடுக்க முடியும், எடுக்கணும். விவசாயிங்கிட்ட கொஞ்சம் அதிகமாக இருந்தால் வேறு எங்கேனா பக்கத்து மண்டியில் கம்மியாக இருக்கும், அங்கே போய் எடுக்கணும். இங்கெல்லாம் எடுக்கணுன்னா நீங்கள் உடனே எல்லாம் போயிட்டு எந்த கான்டாக்ட் இல்லாமல் எடுக்கலாம் முடியாது. நீங்கள் ஒரே நாளில் இந்த ஸ்கில்லையும் டெவலப் பண்ணிக்க முடியாது. அதே மாதிரி ஒரு விவசாயிங்கிட்ட நம்பி போகிறோம்னா அவன் நம்மளை எதனா வேணால் பண்ணலாம். நான் வேணால் நம்ம தமிழ்நாட்டில் ஐம்பதாயிரரூபான்றது வடநாட்டில் அது அஞ்சு லட்ச ரூபா மாதிரி. நம்மளை அங்கேயே அடிச்சு போட்டு அந்த காசு ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சத்தை எடுத்துக்கின்னு அவன் லைஃப்பில் அதை யூஸ் பண்ண பார்ப்பான். நம்மளை அங்கேயே புதச்சிட்டா கூட யாருக்கும் வந்து நம்ம தேடி அவ்வளோ சீக்கிரம் எடுத்துட முடியாது நம்மளை. ஸோ ஈஸியான கிடையாது. ஒரு ஒரு சூழ்நிலையும் கம்பி கத்தி மேலே நடக்கிற மாதிரி தான் நம்ம தமிழ்நாட்டை விட்டு வெளியே போனாலே. அந்த அளவுக்கு பாதுகாப்பும் கிடையாது. ஸோ இவ்வளோ ரிஸ்க்கும் பண்ணி தான் நாங்கள் ஒரு ஒரு ஸ்கில்லையும் டெவலப் பண்ணிட்டு வரோம். அதே மாதிரி அங்கே விவசாயிங்க யாரும் நம்மளுக்கு வந்து பூண்டு சும்மா தர மாட்டோம் சார், தர்றது கிடையாது. அவங்களுக்கு நம்ம பேமெண்ட் பண்ணி தான் எடுத்துகிட்டு வரோம். அங்கே பேமெண்ட் பண்ணுற மாதிரியே லாரிக்கார் வந்து லோடை லோடு ஏற்றுறவங்க வந்து அவங்களுக்கும் வந்து இலவசமாக எதுவும் நம்மளுக்கு கொடுக்கறது கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து டீசல் போடணும், வண்டிக்கு டியூ கட்டணும், அவங்களுக்கு ஒரு ஃபேமிலி இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பென்சிவ் இல்லை. அவங்க கண்டிப்பாக நம்மளுக்கு இலவசமாக பண்ண போகிறதில்ல. அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தால் நம்ம ஏரியாவில் வந்து மூட்டை இறக்குறவங்க இவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா யாரும் ஃப்ரீயாக பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கும் ஃபேமிலி இருக்குது. அவங்க உடம்பு வந்து மிஷினை விட அதிகமாக தேயுது. ஒரு ஒரு மூட்டை இறக்கும்போது அவங்க எப்படி சொல்கிறது, முதுகெலும்பு எவ்வளோ தேயுதுன்னு சொல்லிட்டு கூட இருந்து பல வருஷமாக பார்க்குற எங்களுக்கு தான் தெரியும். பல பேர் வந்து ஐம்பது வயசுக்கு மேலே அவங்களால எழுந்து நடக்க முடியாத சூழ்நிலைலாம் இருக்குது. அது என்ன சியாட்டிகா ப்ராப்ளம் வந்துடும். முதுகெலும்பு தேஞ்சாவே கால் கையெல்லாம் சரியாக செயல்படாது. நான் அதிகப்படியான மூட்டை வெயிட்டை தூக்குறவங்களுக்கெல்லாம் இந்த ப்ராப்ளம்லாம் வரும். அவங்க யாரும் இலவசமாக பண்ண முடியாது. நம்மக்கிட்ட வேலை செய்கிற லேபரு அவங்க அந்த அக்காங்க பார்த்திங்கன்னா அவங்க ஒரு நாளைக்கு ஒரு முந்நூறுரூவா கூலி இல்லாமல் வேலை செய்ய மாட்றாங்க. அவங்க தனியாக பிரிக்கிறதோ இல்லை இது இதுவும் கஷ்டம்தான், உட்காந்து குனிஞ்சு குனிஞ்சு பிரிக்கிறது. அதே மாதிரி நம்மக்கிட்ட ஆட்டோ ஓட்டுற டிரைவர் அண்ணாங்க, இவங்க யாரும் வந்து நமக்கு இலவசமாக பண்ண மாட்றாங்க. ஸோ அவங்களுக்கும் ஃபேமிலி இருக்குது, அவங்களுக்கு எக்ஸ்பென்ஸ் இருக்குது, அவங்க பசங்களுக்கு ஃபீஸ் கட்டணும், அவங்களுக்கு வாழ்வாதாரங்கிறது, மளிகை சாமான் வாங்கணும், அரிசி வாங்கணும், இது எல்லாமே வாங்கணும், இது காசு தேவை. ஸோ அவங்களும் யாரும் பண்ண முடியாது. அதே மாதிரி நம்ம ஆட்டோ டியூ இருக்குன்னா டியூக்காரன் வந்து கரெக்டாக மாதம் கட்டலைன்னா வண்டியை தூக்கின்னு போய்டுவான். இதுவும் நம்மளுக்கு நம்மளுக்கு யாருமே இலவசமாக பண்ணுறதில்ல. ஸோ எங்களுக்கு இதெல்லாம் வந்து ஏகப்பட்ட எக்ஸ்பென்ஸ் இருக்கிறனால தான் நாங்கள் டூருக்கு போகும்போது ஒரு பத்துலேருந்து பாஞ்சு ரூபா வந்து கேஷ் வாங்குகிறோம். இது ஏன் வாங்குறோம்னா உங்களுக்கு நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லித்தரோம். இந்த இடத்துக்கெல்லாம் நாங்கள் போகிறதுக்கு எங்களுக்கு இப்போ மினிமம் பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் ஆச்சு இந்த கான்ட்ராக்ட்லாம் எங்களுக்கு கிடைக்கிறது. ஒரு பிஸ்னஸில் கான்ட்ராக்டு தான் உங்களுக்கு அடுத்தபடியான கான்ட்ராக்ட் போடுறதுக்கு, அதாவது உங்களுக்கு மே நெக்ஸ்ட் லெவல் எடுத்துகிட்டு போகிறதுக்கு உங்களுக்கு வந்து அந்த கான்ட்ராக்ட் தான் முக்கியமானது. அந்த கான்ட்ராக்ட் கிடைக்கிறதுக்கு நாங்கள் எவ்வளோ செலவு பண்ணிக்கிறோம் எங்களுக்கு தான் தெரியும். ஸோ எதுவுமே இலவசமாக கிடைக்கிறதுன்றது உங்களுக்கு உங்கள் ஃப்யூச்சரில் இலவசமாக கிடைச்சாலும் அதை வந்து திறன்பட செயல்படாது. ஸோ நீங்கள் காசு கொடுத்து க கற்றுக்கும் போது தான் அதோடய மதிப்பு உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு இலவசமாக நாங்கள் சொல்லிக் கொடுக்கல, நம்ம காசு கற்று தான் நம்மகிட்ட வராங்கன்ற போது நாங்களும் பொறுப்புணர்வோட ஒரு ஒரு விஷயத்துமா சொ எடுத்து சொல்கிறோம். நெக்ஸ்ட் ஒரு வாட்டி தான் நாங்கள் காசு வாங்குகிறோம். நெக்ஸ்ட் டைம் பத்து வாட்டி இல்லை நூறு வாட்டி வந்தால் கூட நான் ஃப்ரீயாக தான் கூப்பிட்டு போகிறோம். அப்போல்லாம் வந்து இலவசமாக வந்து அவங்களுக்கு அதிகப்படியாக புரிய மாட்டேங்குது. தொடர்ந்து கேட்கும் போதெல்லாம் இலவசமாக ஏன் பண்ண மாட்டேறீங்கன்னு இதையே வந்து குற்றம் சாட்டிகிட்டு இருக்காங்க. இது தவிர உங்களுக்குன்னு ஒரு ஸ்கில்லை டெவலப் பண்ணணும். ஐ ஓ ஏன் அப்போ தான் உங்களோட திறமையை வளர்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்களால் சம்பாதிக்க முடியும். ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறாங்க, அவங்களால பத்தாயிரம் பாஞ்சாயிரம் தான் சம்பாதிக்க முடியுதுன்னா அவங்களோட திறமை வந்து ஓரளவுக்கு தான் இருக்கும். அதே கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ஐடியில் இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா நாலு லட்சம் அஞ்சு லட்சம் வாங்குவாங்க. அவங்களோட திறமை வேறையாக இருக்கும். ஸோ ஒரு திறமை வந்து எப்படி நம்ம ஸ்கில்லை டெவலப் பண்ணுறோமோ ஸ்கில்லுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து காசு வரும். அதே தான் நாங்கள் ஹோல்சேல் பண்ணுறோம். ஹோல்சேல் பண்ணுறதுக்கு நாங்கள் ட்ரைனிங் கொடுக்குறோம். ஹோல்சேல் பண்ணுறதுக்கு நாங்கள் ஏ டு இசட் எல்லாமே சொல்லிக் கொடுக்குறோம். எங்களோட ஸ்கில்லை நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறோம். அதனால நாங்கள் உங்களுக்கு காசு பே பே பண்ணுறதுக்காக கேட்குறோம். நீங்கள் ஏதாவது தமிழ்நாட்டில் எந்த மண்டிக்காராவது உங்களை கூப்பிட்டு போயிட்டு ஒரு தொழிலை கற்றுக் கொடுத்து உங்களை டெவலப் பண்ணுறாங்களான்னு கேளுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எங்களை குறை சொல்கிறதுக்கு ஒரு நியாயம் இருக்குது. யாருமே எதுவுமே பண்ணது கிடையாது. நாங்கள் தான் ஃபஸ்ட் டைமாக பண்ணுறோம். இப்போ ஸ்கில்லை டெவலப் பண்ணுறதுக்கு அதுக்கப்புறம் நீங்கள் சம்பாதிக்க தான் போகிறீங்க. நீங்கள் சோஷியல் சர்வீஸ் பண்ண போகிறது கிடையாது. ஸோ இவ்வளோ ரிஸ்க் எடுத்து நாங்கள் கற்றுக்கிட்டதை உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணுறதுக்கு இப்போதைக்கு எங்களால் முடியாது. நாங்கள் ஓரளவு டெவலப் ஆனால் ஃப்யூச்சரில் வேணால் பண்ணி கொடுக்குறோம் உங்களுக்கு. அதே மாதிரி இந்த ஸ்கில்லை நீங்கள் கற்றுக்கும் போது தான் அதிகப்படியாக சம்பாதிக்கிறவங்க யாரோ அவங்ககிட்ட நீங்கள் பழக்கம் வச்சுக்கிட்டா மட்டும்தான் உங்களால் அதிகப்படியாக ச சம்பாதிக்க முடியும். அதிகப்படியான ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்கக்கிட்ட போயிட்டு நீங்கள் பிஸ்னஸ் பண்ணால் மட்டும்தான் லட்சம் கணக்காக நீங்கள் வந்து காசு லாபமாக எடுக்க முடியும். நீங்கள் அஞ்சாயிரம் பத்தாயிரம் இருக்கவங்ககிட்ட போய் பழகுனாலும் அஞ்சாயிரம் பத்தாயிரம் சம்பாதிக்கிற பிஸ்னஸ் பண்ணாலும் உங்களுக்கு அதுக்கேற்ற கூலி தான் கிடைக்கும். நீங்கள் பல லட்சம் கோடி கணக்கில் சம்பாதிக்கும் கூட தொழில் தொடர்பு வச்சிங்கன்னா, அதே மாதிரி நீங்கள் யார்கிட்ட வளவு வரவு செலவு கணக்கு வச்சுக்கிறீங்க அதை பொறுத்து தான் உங்களுக்கு வந்து உங்கள் லைஃபும் மாறுமே தவிர, நீங்கள் ஸ்கில்லை டெவலப் பண்ணாமல் நாங்கள் காசு மட்டும் லட்சங்கள்லாம் சம்பாதிக்கணும்னா கண்டிப்பாக முடியாது. ஸோ உங்கள் ஸ்கில்லை டெவலப் பண்ணிக்கங்க, அதுக்கேற்ற மாதிரி சம்பாதிங்க. நன்றி, வணக்கம்.